Kiramathu parampariyam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சுவாமி ஐயப்பனுக்கு நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருப்பது எதற்காக அப்படிங்கிற தகவலை பற்றி நாம் இப்போ தெரிஞ்சுக்கலாம். அந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு புதுமையான தகவலை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஐயப்பன் மகிஷியை அழித்து சபரிமலை ஸ்தலத்தில் அமர்ந்தார். அதனை அடுத்து ஐயப்பனுக்கு மாலை போட்டு மகர ஜோதி காண வரும் பக்தர்கள் எதற்காக நாற்பத்தி எட்டு நாட்கள் கடுமையான விரதம் இருக்கிறார்கள் என்று நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். ஒரு மண்டலம் என்பது நாற்பத்தி எட்டு நாட்களாகும். மொத்த நட்சத்திரங்கள் இருபத்தி ஏழு, அவற்றுக்குரிய ராசிகள் பன்னெண்டு, கிரகங்களின் எண்ணிக்கை ஒன்பது. இவை மொத்தம் நாற்பத்தி எட்டு ஆகும். ஒரு நாள் சனீஸ்வர பகவான் ஐயப்ப பக்தர்கள் ஒருவரை தண்டிக்கச் செல்லும்போது தர்மசாஸ்தாவான ஐயப்பன் அவரை தடுத்தார். எதற்காக எனது பக்தர்களை தண்டிக்கிறீர்கள்? அவர்களுக்கு கொஞ்சம் கருணை காட்டக்கூடாதா என்று கேட்டார். அதற்கு சனீஸ்வரன், எனக்கு ஏழை பணக்காரர், பக்தியுள்ளவர் இல்லாதவர் என்ற பாகுபாடு கிடையாது. ஏழரை சனியின் காலம் வரும் நேரத்தில் எந்தவித பாரபட்சமும் இன்றி நான் அவர்களை பிடிப்பேன். அதுவே என் தர்மம். பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மூவரும் தங்கள் தத்தம் வேலையை செய்வது போல நான் மனிதர்கள் செய்த கர்ம வினைகளுக்கு ஏற்ப தண்டனைகளை அளிக்கிறேன். நான் என் கடமையை செய்யாவிட்டால் தர்மம் எவ்வாறு நிலைக்கும் என்று கேட்டார். அதை கேட்ட ஐயப்பன், சரி, இனிமேல் நீ தரும் தண்டனைகளை ஒரு மண்டல காலத்திலேயே அனுபவிக்குமாறு என் பக்தர்களுக்கு நான் வகுத்து தருகிறேன் என்று கூறினார். அதற்கு சனீஸ்வரர், நான் கொடுக்கும் தண்டனைகளை ஒரு மண்டல காலத்திலேயே எப்படி அளிக்க முடியும் என்று கேட்டார். அதற்கு ஐயப்ப சுவாமி, என் பக்தர்கள் மண்டல விரத காலத்தில் ஒருவேளை உணவு உண்டு திருப்தி அடைவார்கள். வெறும் தரையில் படுத்து உறங்குவார்கள். தாம்பத்தியத்தில் ஈடுபடாமல் பிரம்மச்சரிய விரதம் கடைபிடிப்பார்கள். எப்போதும் சுவாமியே சரணமையப்பா என்று சொல்லி காடு மலைகளை கடந்து என்னை வந்து தரிசிப்பார்கள். அதோடு உனக்கு பிடித்த நிறம் கருப்பு என்பதால் என் பக்தர்கள் கருப்பு ஆடை அணிவார்கள். அவர்கள் காலணிகள் அணிய மாட்டார்கள். முடி திருத்தி கொள்ள மாட்டார்கள்.
துளசி மாலை அணிந்து சுக துக்கங்களில் கலந்து கொள்ளாமல் ஒதுங்கி இருப்பார்கள். அவர்களை அனைவரும் சுவாமி எனவே அழைப்பார்கள். அதிகாலையிலும் மாலை நேரத்திலும் குளிர்ந்த நீரில் நீராடுவார்கள். இவ்வாறு என் பக்தர்கள் இந்த விரத முறைகளை சிரத்தையுடன் கடைபிடித்து என்னை வந்து தரிசிப்பார்கள். அப்போது நீ உனது கொடூர பார்வையை விலக்கி அவர்களுக்கு அருளாசி வழங்க வேண்டும் என்று கூறினார். ஐயப்பன் கூறியதை கேட்ட சனீஸ்வர பகவான் மிகுந்த மகிழ்ச்சியடைந்தார். அவர் அந்த நாளிலிருந்து ஐயப்ப பக்தர்களிடம் தன்னுடைய கடுமையான பார்வையை விலக்கி நன்மைகளையே வழங்கி வருகிறார். ஐயப்பன் கூறியபடி கடும் குளிரான கார்த்திகை மாதத்தில் ஐயப்பனுக்கு மாலை போடும் பக்தர்கள் சபரிமலைக்கு செல்கிறார்கள். அதே மாதத்தில் ஐயப்பனுடைய திருவாபரணங்கள் தாங்கிய பெட்டிகளை பந்தள ராஜ்யத்தின் வம்சா வழியினர் தலையில் வைத்து சுமந்து செல்வார்கள். அப்போது அந்த பெட்டிக்கு காவலாக கருட பகவான் வருவதாக கூறப்படுகிறது. இது ஒவ்வொரு வருடமும் நடைபெறுவதாக கூறப்படுகிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.